You can now make online payments to State Timber Corporation via GovPay.
உங்களுக்கு தன்னிச்சையாக அந்த குழந்தையை பெற்று வளர்க்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை உங்களுக்கு இருப்பதாக இருந்தால் அரசாங்கம் கை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. பெற்றோர்களின் தந்தையின் பெயர் என்ன என்றதை குறிப்பிடாமல் தந்தையருடைய அந்த குடும்ப பெயரை இல்லாவிட்டால் தன் தாயின் குடும்ப பெயரின் மூலம் அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க முடியும். குருநாகல மாவத்தகம போலீஸ் பிரிவில் ஒரு சிறுமியை ஒரு வயலில் கைவிட்டு சென்ற சம்பவத்தை நாங்கள் பார்த்தோம். அதன் தொடர்பாக நாங்கள் கருத்து தெரிவிக்கையில் எங்களுடைய அமைச்சு என்ற வகையில் கூற வேண்டிய முக்கிய விடயம், மனிதர்களுக்கு இடையிலான உறவுகளை, பாலியல் உறவுகளையோ மனித நேயமான உறவுகளை தவிர்ப்பதற்கோ எதிர்ப்பதற்கோ இந்த நேரம் அல்ல, இந்த பேச்சுவார்த்தை நடத்த இல்லை. ஆனாலும் முக்கியமாக சொல்ல வேண்டியது, உங்களுடைய உறவுகளின் மூலம் இந்த உலகத்துக்கு பிறக்கின்ற எந்த ஒரு சிறுவரையும் அனாதரவாக விட்டுவிட வேண்டாம். கைவிட்டு ஏதாவது ஒரு அனாதரவான நிலையில் அல்லது பாதுகாப்பற்ற சூழலில் தள்ளிவிட்டு செல்ல வேண்டாம் என்ற வேண்டுகோளை நாங்கள் அமைச்சு என்ற வகையில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். முக்கியமாக அவ்வாறு பிறக்கின்ற குழந்தைகளை உங்களுடைய உறவுகளின் மூலம் இந்த உலகுக்கு புதிய பிறவிகளாக பிறக்கின்ற இந்த குழந்தைகளை பராமரிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஒரு நாடு என்ற வகையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், தற்போதைய பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தில் நாங்கள் பெற்றோர்களுடைய திருமணம் பதிவு செய்யப்பட்டதா பட்டிருக்கின்றதா என்ற கேள்வியை நாங்கள் தவிர்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பெற்றோர்களின் தந்தையின் பெயர் என்ன என்றதை குறிப்பிடாமல் தந்தையருடைய அந்த குடும்ப பெயரை இல்லாவிட்டால் தன் தாயின் குடும்ப பெயரின் மூலம் அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க முடியும் என்றதையும் நாங்கள் இவ்வேளையில் கூற விரும்புகின்றோம். அதாவது இன்னொரு விஷயமானது என்னவென்றால், நாங்கள் கூற வேண்டியது, உங்களுக்கு தற்சமயம் ஒரு சிறுவரை ஒரு குழந்தை பிரசவம் ஏற்பட்டால் அந்த குழந்தைக்கு எதிர்காலத்தில் பராமரிப்புக்கு தேவையானவாறு பொருளாதார வசதிகள் இல்லாவிட்டால் உங்களுக்கு தன்னிச்சையாக அந்த குழந்தையை பெற்று வளர்க்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை உங்களுக்கு இருப்பதாக இருந்தால் அரசாங்கம் கை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. பாடசாலைகளுக்கு அனுமதிக்கும் போதோ அல்லது ஏதாவது அந்த குழந்தைகளின் வளர்ப்புக்கு தேவையான அனைத்து பொறுப்புகளையும் பொறுப்புடைமைய அரசாங்கம் ஏந்திருக்கின்றது. ஆகவே ஒருபோதும் குழந்தைகளை அனாதரவாக பாதுகாப்பற்ற நிலைகளில் விட்டுவிட வேண்டாம் என்ற வேண்டுகோளை நாங்கள் இவ்வேளையில் கூற விரும்புகின்றோம். அத்தோடு இன்னொன்று கூற வேண்டிய முக்கியமான விடயம்தான், நீங்கள் கருவுண்ட பிறகு அந்த கருவை கலைப்பதற்கான எந்த ஒரு நீதியான முறையும் நீதி ஆதரவு இந்த நாட்டில் கிடையாது. ஆகவே கருக்கலைப்புக்கு எப்போதுமே முன்வர வேண்டாம். ஒரு குழந்தை உங்களுக்கு கருக்கொண்டு இருந்தால் அந்த குழந்தை என்பது இந்த நாட்டுக்கே உரியது. ஆகவே அவ்வாறான நிலைகளில் கரு கலைப்பதற்கோ ஏதாவது தவறான வழியில் நடத்துவதற்கு எந்த ஒரு தாய்க்கும் எந்த ஒரு பெண்ணுக்கும் உரிமை கிடையாது. ஆகவே தான் உங்களுடைய உறவுகளின் மூலம் இந்நாட்டுக்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு உங்களால் பராமரிப்பு கொடுக்க முடியாவிட்டால் அந்த தாய்மார்கள் இளம் யுவதிகளாக இருக்கலாம், சிறு வயது தாய்மார்களாக இருக்கலாம், பாடசாலை மாணவிகளாக இருக்கலாம். நீங்கள் இவ்வாறு ஒரு கருவை கொண்டு பிரசவம் பார்த்தால் அதற்கு பிறகு இந்த நாட்டில் உள்ள சாபத்துக்கும் அசௌகரியங்களுக்கும் அதே போல சமுதாயத்தில் ஏற்படுகின்ற அனைத்து விளைவுகளுக்கும் நீங்கள் தான் தனியாக முகம் கொடுக்க வேண்டும். ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், உங்களுடைய உறவுகளை பற்றி நம்பிக்கை இல்லாவிட்டால் அல்லது நம்பிக்கைகரமான ஒரு குடும்ப பாதுகாப்புடைய சூழலில் குழந்தை பிரசவம் ஏற்படுத்த முடியாவிட்டால் தயவு செய்து இந்த கருகளை தடுத்துக் கொள்வதற்கு, கரு ஏற்பது தடுத்துக் கொள்வதற்கான விஞ்ஞான பூர்வமான அணுகுமுறைகளை மேற்கொள்ளுங்கள் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனாதரவான நிலையில் பாதுகாப்பற்ற சூழலில் குழந்தைகளை கைவிட்டு செல்ல வேண்டாம். அந்த குழந்தைகளின் பராமரிப்புக்கு நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் நிறுவன ஆதரவுகளை, நிறுவன பாதுகாப்புகளை வழங்குவதற்கு, குழந்தைகள் தேவைப்படுகின்ற குடும்பங்களுக்கு அந்த குழந்தைகளை கையளிக்கும் முகம் எவ்வாறு அதற்கான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்றதை பற்றியும் எங்களுடைய அதிகாரிகள் மேலும் விளக்கி தருவார்கள். ஆகவே எந்த ஒரு காரணம் கொண்டும் இனிமேல் உங்களுடைய குடும்ப சூழலில் தவிர்த்து தனியாக பிறக்கின்ற, தனியால் ஒரு பெண்ணால் பிறக்கின்ற அந்த குழந்தைகளை அனாதரவான நிலையில் பாதுகாப்பற்ற சூழல்களை போட்டுவிட்டு கைவிட்டு தவறு போக வேண்டாம் என்று மிகவும் தாழ்மையுடன் அரசாங்கம் என்ற வகையில் கேட்டுக்கொள்கின்றோம். குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பான முறையில் உறுதி செய்வதற்கு அனைத்து பிரஜைகளுமாக ஒன்றாக செயற்படுவோம் என்றதையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல கல்வி அமைச்சுக்கு நாங்கள் பாலியல் கல்வியை எவ்வாறு வலியுறுத்த வேண்டும், பாலியல் கல்வியை சிறு பருவத்திலிருந்தே கொடுத்து பாதுகாப்பான உடல் உறவுகளை மேற்கொள்வது எப்படி, அதே போலவே பாதுகாப்பான சுகாதாரமான முறையில் ஒரு குழந்தை பிரசவத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றதை பற்றியும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே தான் இந்த பாலியல் கல்வி முக்கியம். எனவே உங்களுடைய பாதுகாப்புக்காக, எதிர்கால நாட்டின் வளர்ச்சிக்காக நாங்கள் அனைவருமே இந்த விழிப்புணர்வுடன் செயற்படுவோம் என்றதை நாங்கள் இவ்வேளையில் கூற விரும்புகின்றோம்.